அனைவருக்கும் என் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு கோவிலை பற்றி நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அடப்போப்பா, எனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, எனக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்பவே இருக்குன்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்கள் ரெண்டு பேருக்குமே இந்த வீடியோ சூட் ஆகும், பிடிக்கும். ஏன்னா பக்தி அதோட சேர்த்து வரலாற்று பதிவுகளையும் மிக்ஸ் பண்ண ஒரு என்டர்டைன்மெண்ட் வீடியோ தான் இது. ஸோ தொடர்ந்து பார்க்கலாம்.
ஹலோ கைஸ், வீடியோட அட்மாஸ்பியரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இன்றைக்கி நாம ஒரு கோவிலை தான் பேசிக்கிட்டு இருக்கோம்னு. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்க ஸ்ரீமுஷ்ணம்ங்கிற ஒரு ஊரில் அமைஞ்சிருக்க பூவராகன் டெம்பிளில் தான் இன்றைக்கி நம்ம விசிட் பண்ண போகிறோம். இதை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நம்ம பார்ப்போம். நம்மளை பார்த்த மாதிரி இருக்காது ஸ்டாச்சு, தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. ஒன்றாவது
ஒன்றும் கால் என்னடா.
பெருமாளோட பத்து அவதாரத்தில் மூன்றாவது அவதாரம் தான் இந்த பூவராகன். என்னடா அப்படி கூசுதுடா. வாடிக்கையாக அங்கே வந்து சூடம் ஏற்றுவாங்க போல இருக்குது. அப்போ தான் தெரியுது இந்த அந்த கறியில் தெரியுது பாருங்களேன், கல்வெட்டுகள்லாம் எழுதி எழுதியிருக்காங்க. பட் ஆனால் டேமேஜாக தான் இருக்குது எல்லாமே, இப்போ யூஸ் பண்ணல போல இருக்குது.
இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்க இதுதான் ஸ்ரீ பூவராகர் கோவிலோட ராஜகோபுரம். பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இது வந்து நூற்றி ஐம்பது அடி உயரம் கொண்டது. இதில் வந்து ஏழு நிலைகள். டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒன்பது கலசம் இருக்கும். தரைமட்டத்திலிருந்து நுழைவாயிலோட மேல் பகுதி வரைக்கும் எந்த வண்ணமும் பூசியிருக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க கருங்கல் சிற்பங்களால் தான் வேலைப்பாடுகள் செஞ்சுருக்காங்க. இங்கே அப்படியே பார்த்துக்கிட்டே உள்ளே போனோம்னா பல சிற்பங்கள் சுவரை ஒட்டியே செதுக்கியிருப்பாங்க. இது எதை பற்றி சொல்லுதுன்னா கிருஷ்ணரோட லீலைகளை பற்றி தான் சொல்லுது. உள்ளே போனதுமே நூறுகால் மண்டபம் இங்கே தான் இருக்குன்னு சொல்கிற மாதிரி ரீசெண்டாக தான் வச்சுருக்காங்க ஒரு கல்வெட்டு. டன் கணக்கில் இருக்க மாட்டிருக்கு ஒவ்வொரு கால்களுமே. அங்கேருந்து ராஜகோபுரத்தை பார்க்கும்போது அந்த சைடு வியூ சூப்பராகவே இருந்தது. நீங்களே பாருங்கள்.
நம்ம பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம், புகழ்பெற்ற பல கோயில்களில் ஆயிரம் கால் மண்டபம் இருக்கும். அதே மாதிரி இந்த கோயிலோட ஃபேமஸே பின்னாடி தெரிகிற அந்த நூறு கால் மண்டபம். அதை இப்போ நம்ம போய் பார்ப்போம்.
இந்த இடத்த பற்றி ஒரே லைனில் சொல்லணுன்னா இந்த கோவிலோட ரொம்ப முக்கியமான இடம் இது. ஒவ்வொரு துணியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு அடியாவது இருக்கும். ஆனால் அப்போவே உளியை மட்டுமே வச்சு எப்படி இவ்வளோ அக்யூரேட்டாக செதுக்குனாங்கன்னு வியப்பாக தான் இருக்குது. இந்த கோயிலில் மட்டும் இல்லை, எல்லா கோயிலையும் எடுத்துக்கிட்டாலும் அப்படி தான் செதுக்கியிருக்காங்க நம்ம தமிழர்கள்.
நாம் நின்றுட்டு இருக்க இந்த இடம் தான் இந்த கோவிலோட நூறுகால் மண்டபம். இங்கே இருக்க தூண்களும் சரி, இதுக்குள்ளே இருக்க சின்ன சின்ன கோயில்களும் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன கோயில்களும் இருக்குது. தூண்கள் எல்லாமே ஒரே கல்லில் செதுக்கியிருக்காங்க, பார்த்தாலே தெரியுது. உள்ளூர் மக்கள்கிட்ட வந்து நீங்கள் இந்த கோயிலை பற்றி கேட்டிங்கன்னா பூராயர் கோயில்னு இந்த கோயில் அழைக்கிறாங்க. பூராயர்னு ஒரு சாமி இருக்கா, அப்படின்னு நீங்கள் அதிர்ச்சியாக கேட்டிங்கன்னா, பூவராகன் அப்படிங்கிறது வந்து பெருமாளோட பத்து அவதாரத்தில் மூன்றாவது அவதாரம் தான் இந்த பூவராகன் அப்படிங்கிற ஒரு அவதாரம். இது வந்து பன்றி போன்ற ஒரு உருவத்தை கொண்டது. கட்டிடக்கலையை பற்றி சொன்னோன்னா இந்த கோவில் வந்து தென்னிந்திய கட்டிடக்கலையை பேஸ் பண்ணி கட்டியிருக்காங்க. ரொம்ப அட்ராக்டிவாகவே இருக்குது.
இந்த கோவிலோட கட்டிடக்கலை மற்றும் வரலாறை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம பார்க்க தான் போகிறோம். அதோடு சேர்த்து இப்போ நாம் இந்த கோவிலுக்கே உரிய ஒரு முக்கியமான விஷயம், அந்த வராக அவதாரம்னா என்ன, அதை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். திருமால் அப்படிங்கிற ஒரு கடவுள் எடுத்துக்கிட்டால் மோஸ்ட் ஆஃப் the கோவில்களில் நான்கு கைகளோட கையில் சங்கு மற்றும் சக்கரத்தை ஏந்தின மாதிரி இருப்பார். பார்க்கவே ரொம்ப ஆக்ரோஷமாக பெரிய உருவத்தில் இருப்பார். அப்படி தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோவிலில் வராக அவதாரத்தில் இருக்கிறதுனால ரொம்ப சின்ன உருவத்தோட தலையானது பன்றி உருவத்தில் இருக்கும். ரெண்டு கைகளையும் இடுப்பில் வச்ச மாதிரி தெற்கு பார்த்து இருப்பார். அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே போனாங்க. சங்க காலத்தில் பெண்கள் பூவையர்னு அழைக்கப்பட்டதையும் அவங்கள கோவில்களில் இவ்வளோ அழகாக செதுக்கி வச்சதையும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இதில் ஹைலைட்டே சடை பின்னுன மாதிரி இருக்க அந்த கருங்கல் சிற்பம் தான். இது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இங்கே வச்சிருந்த பல சிற்பங்கள் என் மனசில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது. அப்படியே தொடர்ந்து தம்பியை பக்கத்தில் வர சொல்லி பேச ஆரம்பித்தேன்.
கோயிலோட கருவறையில் தான் பூவராகன்னு அழைக்கப்படுற அந்த பன்றி அவதாரம், அந்த ஸ்ட்ரக்சரை நம்ம பார்க்க முடியும். ஆனால் கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அலோடு கிடையாது. மோஸ்ட்லி எந்த கோயிலுக்குமே கருவறையில் வீடியோ எடுக்க அலோடு கிடையாது. அதை நினச்சி எனக்கு ஒரு தயக்கம் இருந்தது, உங்களுக்கு காட்ட முடியலையேங்கிற ஒரு தயக்கம் தான். ஆனால் இங்கே பார்த்தீங்களா, இதுதான் அந்த பூவராகனோட அந்த அவதாரத்தோட ஒரு ஸ்ட்ரக்சர். பக்கத்தில் கொண்டு வாங்க.
வீடியோவில் உங்களுக்கு பெருசாக தெரியுதான்னு தெரியல, ஆனால் இந்த சிலையோட கால் எடுத்துக்கிட்டால் நம்ம சுண்டி விரல் சைஸ் தான் இருக்கும். அடுத்தது அப்படியே
கருவறை உள்ளே போக போகிறோம்.
இந்த கோவிலில் இன்னொரு சந்நிதி நீங்கள் பார்க்கலாம். அது வந்து திருமாலோட தாயார் அம்புஜவல்லியோட சந்நிதி.
இதுதான் கோவிலோட கருவறை. இதுக்குள்ளே தான் ஸ்ரீ பூவராகர் இருக்கார். போயிட்டு நாங்கள் தரிசிச்சுட்டு வந்துட்டோம். இங்கே என்ன ஒரு வித்தியாசமான எனக்கு அனுபவம் கிடைச்சதுன்னா, நான் பல கோயில்களுக்கு போயிருக்கேன். அங்கே வந்து இவர் தான் கடவுள், அவரோட திருவுருவம் உள்ளே இருக்கும். ஆனால் இங்கே வந்து திருமாலோட பன்றி அவதாரம்னு சொல்லப்படுற பூவராகர் அவதாரத்தில் உள்ளே காட்சி அளிக்கிறாரு. அதுவும் நம்மளை பார்த்த மாதிரி இருக்காது, ஸ்டாச்சு தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது, நல்ல அனுபவமாக இருந்தது. கோயிலோட கருவறை அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே வரும்போது ஏதோ ஒரு பூ மாதிரி ஒரு டிசைன் செதுக்கியிருக்காங்க. சங்கு அப்புறம் ஒரு பூ மாதிரி இருக்குது. சரி, இது ஈஸ்வரன் தான்ட்டு அப்படியே கீழே பார்த்தா இங்கே வந்து வாடிக்கையாக அங்கே வந்து சூடம் ஏற்றுவாங்க போல இருக்குது. அப்போ தான் தெரியுது, இந்த அந்த கரியில் தெரியுது பாருங்களேன், கல்வெட்டுகள்லாம் எழுதி எழுதியிருக்காங்க. தமிழ்லையும் இருக்குது, பட் எனக்கு புரியல.
ஆனாலும் தம்பி அந்த எழுத்துக்களை ரசித்து பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தான். அப்படியே தொடர்ந்து இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது கோவிலோட முக்கியமான கோபுரங்கள் எல்லாமே அழகாக தெரிஞ்சுது. இந்த சாயங்கால நேரத்தில் அதை பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே இருந்தது. இந்த கேப்பில் தம்பி ஒரு இடத்த கண்டுபிடிச்சான். அங்கே போய் பார்க்கும்போது பழங்கால பொருட்கள் எல்லாமே இருந்தது. ஏதாச்சும் தேருதான்னு போய் பார்த்தோம். இங்கே இருக்க எல்லாமே இந்த கோவிலில் யூஸ் பண்ண பொருள் தான். ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி.
பட் ஆனால் டேமேஜாக தான் இருக்குது எல்லாமே. இப்போ யூஸ் பண்ணல போல இருக்குது. ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி இருக்குது. இங்கே வந்து அப்போ யூஸ் பண்ண அந்த பொருளை வச்சுருக்காங்க போல இருக்குது. பார்த்துக்கிட்டே வரும்போது தேருக்கு யூஸ் பண்ணுற அந்த வடம் போல இருக்குது. ரொம்ப பழசோ, என்னடா வந்துருச்சு. அப்பா செம்ம வெயிட்டாக இருக்குது.
நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கோவில் கடலூர் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. நம்ம கடலூர் சேத்தியாத்தோப்புலேருந்து விருதாச்சலம் போகிற பாதைக்கு பக்கத்தில் இருக்க சோழத்தரத்துக்கு பக்கத்தில் தான் இந்த ஊர் இருக்குது. நியர் பாளையங்கோட்டை. கோவிலோட தெற்கு பக்கத்தில் இருக்க ஒரு முக்கியமான பிளேஸ் இது. பரமபத வாசல்னு அழைக்கப்படுது. இந்த கோயிலோட புராணத்தை எடுத்து பார்த்தோன்னா இந்த பரமபத வாசலுக்கு முக்கிய இடமே அங்கே இருக்குது. வராக அவதாரம் எதற்காக எடுக்கப்பட்டதுன்னா, ரண்யாட்சன் அப்படிங்கிற அசுரன் வந்து பூமி, அதாவது பூமாதேவியை எடுத்துகிட்டு போய் கடலுக்கடியில் ஒளிச்சு வைக்கிறாரு. அதை கண்டுபிடிக்க பன்றி போல மாறி தன்னோட கோரை பற்களால் பூமியை மேலே கொண்டு வந்து வான்வெளியில் நிலைபெற செய்கிறாரு. ஸோ இந்த விஷயத்துக்காக தான் வராக அவதாரத்தை திருமால் எடுத்தாருன்னு புராணங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. பொதுவாகவே எல்லா கோயில்கள்லையும் சிற்பங்களுக்கு தனி இடமே இருக்குது. இந்த கோவிலில் சிற்பங்களை செதுக்கிறதுக்காக ரொம்பவே மெனக்கிட்டுருக்காங்க. நீங்களே பாருங்களேன், வீரனோட கையில் இருக்க ஈட்டி வந்து அந்த மிருகத்தோட சதையை கீழ்ச்சிக்கிட்டு உள்ளே போகிற மாதிரி தத்ரூபமாக செதுக்கியிருக்காங்க.
அங்கே ஒரு கோயில் இருக்கு, போய் பார்ப்போம்.
கடவுள், பக்தி இதெல்லாம் தாண்டி கோவில்லேருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, கோவில்களுக்கு வந்தால் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் ஆகும். அப்படி தான் எனக்கு ஒவ்வொரு டைமும் ஏற்படுது. கோவில்களை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம கோவிலை விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி மறுபடியும் ராஜகோபுரத்தை நான் பார்த்தேன். அப்போ நான் ஒரு விஷயத்தை பார்த்தேன். அதை நான் வேறு எந்த கோயில்லையும் நான் பார்த்தது கிடையாது. அது என்னென்னா, ராஜகோபுரத்தை ஒட்டியே கொஞ்சம் உயரமாக ஒரு படிக்கட்டு கட்டியிருந்தாங்க. அது எதுக்குன்னா, அங்கே போய் நின்று பார்த்தா கோயிலோட முக்கியமான கோபுரங்களோட உச்சி தெரியும். ஸோ அதுக்காக தான் அதை கட்டியிருப்பாங்க போல இருக்குது. யார் வேணாலும் அதில் ஏறி பார்க்கலான்னு அவங்க சொன்னாங்க. தெரியுதடா அப்படின்னு கேட்கும்போது தெரியுதுன்னு அவன் சொன்னான்.
கோபுரம்லாம் தெரியும் அங்கேருந்து பார்த்தா. போகலாமே, ஆ பார்த்து இருங்க.
திரும்ப திரும்ப இதை பற்றியே பேசுகிறேன்னு யாரும் தப்பாக நினைக்க வேணாம். ஏன்னா ஒவ்வொரு சிற்பங்களுமே அவ்வளோ அழகாக செஞ்சுருந்தாங்க. உள்ளே போகும்போது இதை நாங்கள் கவனிக்கல, இப்போ தான் நாங்கள் பார்த்தோம். அந்த வராக அவதாரம் வந்து இந்த ராஜகோபுரத்தில் இருந்தது. தெப்பக்குளம் கோவிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் இருந்தது. நாங்கள் வண்டியில் தான் அங்கே போனோம். போய் பார்த்தா குளம் ஃபுல்லாகவே மீன்கள் தான் அதிகமாக இருந்தது.
என்னடா அப்படி கூசுதுடா? எப்பா
இப்போ குளம் ஃபுல்லாகவே மீன் இருக்கிறதுனால நம்ம காலை வந்து தண்ணிக்குள்ளே விட்ட உடனே மீன்கள் வந்து நம்ம காலை கடிக்கிறத நம்ம உணர முடியும். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.
ஒன்றாவது
ஒன்றும் கால் நனடா.
நீ காலை வையேன், நான் பிடிச்சிக்கிறேன். நீ வை.
காலை வைய. அப்போ ஏறி வா. ஏறிட்டு அப்புறம் தண்ணி இறங்கு.
வழக்கம் போல் இந்த பிளேஸும் எனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை தான் கொடுத்தது. அதை அப்படியே உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்ததில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. வீடியோவை ஃபுல்லாக பார்த்த உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.